ஆப்பத்தை வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த ஆப்பத்துக்கு நம்ம தேங்காய் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நான் 2 கப்பு வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். மாவு பச்சரிசி அது வந்து 2 கப்பு எடுத்திருக்கேன். 2 கப்பு நம்ம பச்சரிசி எடுத்தோம்னா 1 கப்பு வந்து அவல் எடுத்துக்கலாம். வெள்ளை கலர் அவலாக பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அவலையும் வந்து அரிசி கூட சேர்த்துட்டு இதை ஒரு 4-5 தடவை வந்து நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு அதுக்கப்புறம் இதை ஊற வைக்கணும். இப்போ வந்து நான் இதை கழுவி எடுத்துட்டேன். இப்போ தண்ணி வந்து ஊற வைக்கிறதுக்கு கரெக்டாக அளந்து தான் ஊற்றணும். நம்ம அரிசி அளந்த கப்புலேயே வந்து தண்ணியும் அளந்து ஊற்றிக்கணும். 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். 2 கப்பு அரிசி எடுத்தோம், 1 கப்பு அவல் எடுத்தோம். அதனால் 3 கப்பு தண்ணி வந்து கரெக்டாக அளந்து இதை ஊற்றி நல்லா ஒரு 5-6 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாவது இதை நல்லா ஊற வச்சிடணும். இப்போ வந்து ஒரு 6 மணி நேரம் ஆயிட்டுது. நான் இன்றைக்கி வந்து 6 மணி நேரம் வந்து இந்த அரிசியும் அவலையும் ஊற வச்சுருந்தேன். இது வந்து நல்லா ஊறி வந்துட்டுது. இப்போ இது வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த தண்ணியோடே போட்டு அரைக்கணும் நம்ம. இப்போ மிக்சியில் வந்து இந்த அரிசியும் அவலையும் போட்டுடலாம். தண்ணி எல்லாத்தையும் அதிலே ஊற்றிடலாம். எக்ஸ்ட்ரா வந்து நான் எந்த தண்ணியும் ஊற்றலை. அந்த 3 கப்பு தண்ணி மட்டும்தான், ஊற வச்ச தண்ணி மட்டும்தான். இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு எவ்வளோ தூரம் வந்து பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இதை மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும் மாவு, ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கணும். இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடலாம். ஊற்றிட்டு இதை மூடி வச்சு ஒரு 8 மணி நேரமாவது நம்ம வந்து இதை வந்து பொங்க வைக்கணும். 8 மணி நேரம் ஆகட்டு. நான் வந்து ஆப்ப மாவை வந்து நேற்று நைட்டு அரைச்சேன். இப்போ அடுத்த நாள் காலையில் ஆயிட்டுது. இப்போ மாவு ரெடியாக இருக்கும். திறந்து பார்ப்போம். இப்போ வந்து மாவு வந்து பொங்கி வந்துட்டுது. நம்ம இட்லி மாவு மாதிரிலாம் ரொம்ப பொங்கி வராது, இவ்வளவு தான் இருக்கும். இப்போ வந்து இதை வந்து லைட்டாக கலந்து விட்டுறலாம். ரொம்ப வந்து கலந்து விடாண்டா, இப்படி லைட்டாக கலந்து விட்டுட்டு இனி வந்து appam சுட ஆரம்பிக்கணும். இப்போ வந்து appam சுட ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ஆப்ப சட்டியில் தான் appam சுட போகிறேன். அதை லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இப்போ வந்து அதில் ஒரு கரண்டி மாவு ஊற்றி மெல்லிசாக அப்படி சுற்றி விட்டுறலாம். சுற்றி விட்டு மூடி வச்சு வேக வைக்கணும். இதே இது நீங்கள் dosai கல்லில் சுடுறதா இருந்தால் ஒரு சின்ன ரவுண்டாக ஊற்றிட்டு மூடி வச்சு ஒரு பக்கம் மட்டும் வேக வச்சு எடுங்க. இப்போ appam வெந்துட்டு தான் திறந்து பார்ப்போம். இப்போ appam நல்லா வெந்துட்டுது. இப்போ இதை எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்ப்போம்.